அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தான் பார்க்க போறோம். அதாவது இந்த பாலை குடிச்சிட்டு முதலிரவுக்கு தயாராகுங்க அப்படின்னு நம்ம ரேவதி வந்து கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. அது வேற லெவல். நாளைக்கு எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து ரூமுக்குள்ள வந்த உடனே அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாரு. என்ன நம்ம ரூம்லாம் அலங்காரம் பண்ணி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி சூப்பரா இருக்கு, இது யாரு பண்ணிருப்பா, கட்டில எல்லாம் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ண மாதிரி பூக்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்கு அப்படின்னு நம்ம கார்த்திக் நின்ன உடனே அதுக்கடுத்து நம்ம ரேவதி வந்து கதவை சாத்திட்டு கையில பால் சம்போட வராங்க. நம்ம கார்த்திக் வந்து இவ எதுக்கு பால் சம்போட வாரா அப்படின்னு பாக்குறாரு. கிட்ட வந்த உடனே நம்ம ரேவதி கண் அடிச்சுட்டு அப்படியே வெக்கத்துல நம்ம கார்த்திகை பார்த்து சிரிக்காங்க. சிரிச்சிட்டு இந்த பாலை குடிச்சிட்டு முதலிரவுக்கு தயாராகுங்க, இந்த பால்ல பாதாம் பிஸ்தா எல்லாம் கலந்துருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வந்து எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை, ப்ளீஸ் தயவு செஞ்சு நீ விடு அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்றாரு. அதுக்கடுத்து நம்ம ரேவதி வந்து என் அத்தை மோன உன்னை அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டுருவேனா, எப்படியாவது கூடிய சீக்கிரத்துல இந்த முதலிரவை நான் நடத்தியே தீருவேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் கிட்ட வந்து சவால் விடுறாங்க நம்ம ரேவதி. அது வேற லெவல். அதாவது துர்காவுக்கு முன்ன நம்ம குழந்தை பத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திகை தீபம் சீரியல்ல மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.